நீதான் தகர்க்கப்பட்ட பலிபீடம் நீதான். ஆமா, கர்த்தருக்காக பயன்படுத்தப்பட்டவன், கர்த்தருக்காக சுகந்த வாசனை தூபத்தை உன் பலிபீடத்திலிருந்து விண்ணை நோக்கி பறந்த நாட்கள் உண்டு. உன் மூலம் கர்த்தரை மயப்படுத்த உண்டு. உன் பலிபீடமாகிய உன் மூலம் அநேக மக்களுடைய பாவம் மன்னிக்கப்படத்தக்கதாக உன்னை கர்த்தர் பயன்படுத்த நாட்கள் உண்டு. இன்றைக்கு பலிபீடம் தகர்க்கப்பட்டு இருக்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, தகர்க்கப்பட்ட பலிபீடம் நீதான். ஒரு விசை உன் மேல் அக்கினி அபிஷேகம் இறங்கி வரத்தக்கதாக, ஒரு விசை மீண்டும் அற்புதம் நடக்கத்தக்கதாக, கர்த்தர் சோதரர் அங்கே தேவனா மயப்படத்தக்கதாக, ஒரு கூட்ட மக்கள் கர்த்தர் தெய்வம் என்று சொல்லப்படத்தக்கதாக பலிபீடமாகிய நீதான் அந்த பலிபீடம். செப்பனிடப்பட வேண்டிய பலிபீடம் நீதான் சகோதரனே சகோதரியே. தகர்க்கப்பட்டிருக்கிற பலிபீடம் நீதான் சகோதரனே சகோதரியே. ஒரு காலத்துல கர்த்தருக்கு பயன்பட்டு கொண்டிருந்த பலிபீடம், ஒரு காலத்துல இடைவிடா பலி செலுத்தப்பட்டு கொண்டிருந்த பலிபீடம், ஒரு காலத்துல ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் மாத்தி பலிபீடமாகிய உன் மேல பலி செலுத்தி கொண்டு ரீமா கஷத்தோ நீ தோ நீ மாக்காலபா தொடர்ந்து மேலும் மேலுமாக பலி செலுத்தப்பட்டு கொண்டே வந்து கொண்டிருந்தது. இன்றைக்கு பலி செலுத்தப்பட தகர்க்கப்பட்டு கிடக்கிறது. ஆவியானவர் சொல்றாரு, ஏற்கனவே ஜுவாலித்து எரிந்தவன் தானே நீ, ஏற்கனவே கர்த்தருக்கு பலி அநேக பலி உங்களுக்கு செலுத்தப்பட்டு அநேக கர்த்தரை கூட்டி சேர்த்தவன் தானே நீ. இன்றைக்கு ஆண்டவர் அழகா சொல்றாரு, தகர்க்கப்பட்ட நீ, தகர்க்கப்பட்டு கிடக்கிற நீ, ஒரு விசை உன் ஜீவியத்தை கர்த்தருக்கு ஒப்புக்கொடு, பரிசுத்தத்துக்கு ஒப்புக்கொடு, ஒரு விசை அர்ப்பணி, ஒரு விசை சீர்படுத்து, ஒரு விசை ரீபா சதோங்கர், ஒரு விசை செவ்வைப்படுத்து. ஆண்டவர் சொல்றாரு, மீண்டும் பழைய அனுபவத்திலே கடந்து வா என்று கர்த்தர் இன்று உன்னை பார்த்து நான் அனுப்புகிறார். சோத்திரம், உன்னை சுத்திகரி, உன்னை ஒப்புக்கொடு, உன்னை புதுப்பி, உன்னை பரிசுத்தப்படுத்து, மீண்டும் கர்த்தர் விழுந்து கிட. ஆண்டவர் ஒரு விசை அக்கினியின் மேல் இறங்கட்டும், அபிஷேகம் மேல் இறங்கட்டும், பிரசன்னம் மேல் இறங்கட்டும், இரவு பகல் பயன்படத்தக்கதாக ஒரு வல்லமையான பலிபீடமாக என்னை மாற்றுங்கன்னு ஜெபம் பண்ணு. தகர்க்கப்பட்டிருக்கிற பலிபீடம் நீதான். ஒரு காலத்துல பயன்பட்டு கொண்டே இருந்த பலிபீடம் தகர்க்கப்பட்டு கிடக்கிற, மீண்டும் தினந்தோறும் பயன்படத்தக்கதாக உன்னை ஒப்புக்கொடு. கர்த்தர் புது வருஷத்துல நீ வல்லமையா எடுத்துக்கிறத பயன்படுத்துவார்.